Hi viewers, welcome to Abi's Farm. என்னடா அபிஸ் ஃபார்ம்னு சொல்லிட்டு பெரிய பெரிய செடி மரம்லாம் காட்டுறோமே அப்படின்னு உங்களுக்கு ஒரு யோசனையாக இருக்கும். இது வந்து என்னுடைய வீட்டு பக்கத்தில் இருக்க செடிகள் தாங்க. ஸோ இதையும் வந்து உங்களுக்கு காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதனால தான் உங்களுக்கு வந்து கார்டனிங்கில் விருப்பம் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை தொடர்ந்து நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே டிடி நேச்சர்ன்ற சேனல் இருக்குது. அதில் தான் வந்து நிறைய வந்து கார்டனிங் பற்றி நான் போட்டுட்டு இருந்தேன். டெரஸ் கார்டன், நம்ம தரையில் வைக்கிற தோட்டம், இது எல்லாத்தையுமே வந்து காமிச்சிட்டு இருந்தேன். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அபி ஃபார்ம்ட்டு இன்னொரு சேனல் நம்ம வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஃபுல்லாக கார்டனிங்கை பற்றி மட்டும்தான் போடுறோம். ஸோ அதனால தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இப்போ பாருங்கள், நான் நிறைய வந்து செடிங்க வச்சுருப்பேன். கொஞ்சமாக தான் இருக்கும் இடம். அதில் வந்து முல்லை செடி, திராட்சை செடி, எல்லா செடியுமே இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் பார்க்காதவங்க டிடி நேச்சரை செக் பண்ணி பாருங்கள். அந்த சேனல்லையும் நிறைய கார்டனிங் டிப்ஸை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போது நீங்கள் பார்க்குற செடிகள் எல்லாமே வந்து டிடி நேச்சரில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். என்னுடைய வீட்டு தோட்டத்திலேயே இருக்கிற பப்பாளி மரம், செம்பருத்தி செடி, மாஞ்செடி, பூச்செடி, இந்த மாதிரி பல வகையான செடிகள் இருக்குது. ஆனால் ரொம்ப அடப்பாக வச்சுருப்பேன் கொஞ்சம் இடத்துல தான். ஸோ அதெல்லாம் வந்து இப்போ ரிமூவ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் செடி இருந்தால் போதும் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து அபீஸ் ஃபார்மில் வந்து நம்ம வந்து கார்டனிங்காகவே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா. ஸோ அதில் வந்து சில செடிகள்லாம் வந்து இங்கேருந்தே வந்து நம்ம கட்டிங்ஸ் மூலயமா எடுத்துகிட்டு போய் வளர்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆசையில் தான் இப்போ எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்போவுமே வந்து ஒரு டிப்ஸ் சொல்கிறேன், செடிங்க வந்து கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு வச்சிங்கன்னா தான் நல்ல ஒரு வளர்ச்சியும் இருக்கும், நல்ல க்ரோத்திங் இருக்கும், நல்ல ஹீல்டும் கொடுக்கும். அது காய் செடியாக இருக்கட்டும், பழச்செடியாக இருக்கட்டும், இல்லை பூச்செடியாக இருக்கட்டும். நான் வந்து பழஞ்செடி, பூச்செடி, காய்கறி செடி எல்லாமே வந்து பக்கத்தில் பக்கத்தில் வச்சதுனால ரொம்ப வந்து அடப்பாக இருக்கும். ஸோ அதை வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், நல்லாவே இருக்கும் ஸ்பேஸு. முக்கியமாக ஒன்று சொல்கிறேன், இப்போ நம்ம வந்து ஒரு செடி வைக்கிறோம் அப்படின்னா அந்த செடிக்கான மண், உரம் இது எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கிட்டு தான் வைக்கணும். அதையும் முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. மெயினாக வந்து நம்ம தரையில் வைக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் தேவையில்லை. மண் லூஸாக இருந்தாலே போதுங்க. நம்ம மண் கிளறி விட்டு வச்சாலே போதும். பாருங்கள், மணி பிளான்ட்டே வந்து சும்மா சாதாரணமாக சும்மா ஒரு கட்டிங்ஸ் வச்சேன். அது வந்து நல்லா நம்ம கை சைஸ்க்கு வந்து பெரிய சைஸாக வந்து ஒவ்வொரு இலையும் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கும்பொழுது. நம்ம இதே வந்து இன்டோர் பிளான்ட்டாக வளர்க்கும் பொழுது சைஸ் வந்து சின்னதாக தான் இருக்கும். அது வெறும் வந்து தண்ணியிலேயே வளருது இல்லையா. ஸோ இது மண்ணில் வந்து நல்ல ஊட்டச்சத்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, சங்குப்பூ செடியும் வந்து கொடிகள் வந்து நிறைய வந்து படர்ந்து வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், இதில் முதல் செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா முல்லை கட்டிங்ஸ் வச்சுருக்கேன். இந்த ஒரு க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன். அது நல்லா வந்து துளிர்த்து சூப்பராக வந்திருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திராட்சை கொடி. திராட்சை கொடியுமே வந்து கட்டிங் பண்ணி விட்டுட்டேன். ஸோ அந்த கட்டிங்ஸ் பண்ணி கீழே போட்ட செடியில் நம்ம வந்து வளர்த்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு உதாரணத்துக்கு நான் இதை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சேன் எக்ஸாம்பிளுக்கு.
சூப்பராகவே துளுத்து வந்திருக்குங்க. நான் உண்மையிலே இந்த அளவுக்கு வந்து வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஸோ நம்ம மண்ணில் நம்ம வைக்கிற விதம்னு ஒன்று இருக்குது. ஸோ நம்ம எப்படி வச்சாலும் எல்லா செடியும் வரும் அப்படின்றதுக்காகவே நான் இந்த வீடியோ உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், நான் வச்ச அத்தனை கட்டிங்ஸுமே வந்து சூப்பராக வந்து வந்திருக்கு. ஸோ இந்த செடிங்களுக்கெல்லாம் நான் இது வரைக்கும் எந்த உரமோ இல்லை எந்த ஒரு புழு மண்புழு உரம் இல்லை எதுவுமே சத்தாக எதுவுமே நான் கொடுத்தது கிடையாது. மண்ணில் வந்து நம்ம புதைச்சி நட்டு வச்சதோட சரி. நம்ம இடையில என்னென்னா காய்கறி வேஸ்ட்டுகள் இருக்கு இல்லையா, அதை மட்டும் வீட்டுக்கு தேவையான காய்கறி வேஸ்ட்டுகள் இருந்தால் அதை போட்டு விடுவேன். வெங்காயத்தோல் முக்கியமாக வந்து அதை போட்டு விடுவேன். ஸோ அவ்வளோதான், தண்ணி விடுவேங்க. அதுக்கே வந்து இந்த அளவுக்கு வந்து க்ரோத்திங் இருக்குது செடி அப்படின்னா, நம்ம இன்னும் வந்து நம்ம பராமரித்து அதுக்கு நல்லா உரம்லாம் ஊட்டச்சத்து கொடுத்தோம்னா எந்த அளவுக்கு வந்து ஈல்டு கொடுக்கும் அப்படின்றத பாருங்கள். ஸோ நம்ம வீட்டிலேருந்து இந்த திராட்சை கொடியை வந்து நல்லா எக்ஸ்ட்ரா பிரான்ச்சஸ்லாம் வந்துட்டு இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து கட்டிங் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இதில் வந்து நல்ல பெரிய கிளையாகவே போயிட்டே இருந்தது. 3 இயர்ஸ் ஆகுதுங்க இந்த திராட்சை கொடி நான் வச்சு. ஸோ நல்லா வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு தான் வந்து ஹீல்டு கொடுத்துட்டு இருந்தது. நான் பந்தல்லாம் போடலை. பந்தல் போட்டிருந்தால் மேபி வந்து நிறைய கொடுத்துருக்கலாம் திராட்சை, பன்னீர் திராட்சை. இந்த செடி வந்து நல்லா காய்க்கிற செடி தாங்க இந்த திராட்சை கொடி. ஸோ நான் வந்து பந்தல்லாம் போட்டு ப்ராப்பராக வந்து பராமரிக்காததுனால என்னென்னா காம்பவுண்ட் வால் மேலே ஏற்றி விட்டுருப்பேன். அப்படி இல்லைன்னா பெஞ்சிங் மேலே கொஞ்ச நாள் போட்டிருப்பேன். ஸோ அது செடிங்க வளர்ச்சியை பொறுத்து நான் வந்து என்ன பண்ணுவேன்னா இதை மாற்றி மாற்றி இடம் மாற்றிக்கிட்டே இருந்தேன். அதில் ஈல்டு எந்த அளவுக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 கிலோ இல்லை ஒரு 3/4 கிலோ அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துட்டு இருந்தது திராட்சை. மினிமம் வந்து ஒரு 12 கிலோவாவது ஒரு திராட்சை கொடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நம்ம அதுக்கான ப்ராப்பரான பந்தல்லாம் போட்டால் தான் அந்த ஈல்டு கிடைக்கும். ஸோ அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ டெரஸ் கார்டனில் கூட சூப்பராக வந்து வளர்க்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு மாஞ்செடி வாங்கி வச்சேங்க. எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ மாமரம்லாம் வளர்க்கணும் அப்படின்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இடம் கொஞ்சம் தான் இருந்தது. அதிலே வந்து இத்தனை செடி வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து அடப்பாக இருக்கிறதுனால அதெல்லாம் வந்து இலைகள்லாம் எக்ஸ்ட்ரா பிரான்ச்சஸ்லாம் நம்ம வந்து கட் பண்ணி விட்டால் தான் ஹெல்த்தியாக வந்து வளரும். ஸோ இதுவும் ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அடப்பாக இருந்தால் என்ன, செடி நல்லா தானே வந்திருக்கு அப்படின்னு யோசித்தேன். இருந்தாலுமே அதில் வந்து பூக்கள்லாம் வந்து வரும்பொழுது எல்லாம் வந்து செடிங்க என்ன ஆகுது அப்படின்னா, காற்றடிக்கும் பொழுதோ இல்லை மழை பெய்யும் போதோ அந்த செடியோட செடியாக உராசி மொத்த பூ பிஞ்சு எல்லாமே வந்து கொட்டிடுது. அதனால் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு நம்ம வந்து ஒரு 5 அடிக்கு ஒரு செடி அந்த மாதிரி வச்சோம்னா நல்லா வந்து சூப்பராக வந்து பூ பிஞ்சு காய்கள் எல்லாமே நல்லா அழகாக வருங்க. ஸோ இது எனக்கு வந்து ஒரு அனுபவம், அதனால தான் நான் சொல்கிறேன். இருந்தாலும் ஒரு ஆசைக்கு நான் எல்லா செடியும் வச்சுட்டேன். நெல்லிக்காய் செடி, பப்பாளி செடி, மாமரம், அப்புறம் வந்து பூச்செடி, இந்த மாதிரியெல்லாம் வந்து சில செடிகள்லாம் வச்சுருக்கேன். அதனால தான் உங்களை வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து என்ன செடியெல்லாம் வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்துப்படி செடிங்க வந்து நிறைய செடிங்க வந்து வச்சுருப்பேன்.
என்னென்ன செடி வாஸ்துப்படி வைக்கலாம் அப்படின்றதையும் வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேன். இப்போ இந்த மாமரம் வந்து நான் வாங்கிட்டு வந்து 2, 2.5 வருஷம் இருக்குங்க. ஸோ ரொம்ப சூப்பராகவே வளர்ந்து வந்திருக்கு. நான் இந்த மாமரம் வைக்கும் பொழுதும் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் டிடி நேச்சரில். அதுக்கு என்னென்னலாம் நான் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன் அப்படின்றத பாருங்கள். ஏன்னா மாமரம் அப்படின்னா நம்மளுக்கு உரம்லாம் போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு கார்டனில் சொன்னாங்க. நான் செடியை வாங்கும் பொழுதே நான் வந்து 250 ரூபான்னு சொல்லி வாங்கினேங்க. நல்லா மெலிசாக குச்சி மாதிரி தான் இருந்தது, பெண்டாக. ஸோ ஆனால் அதே பெண்டு மாதிரி தான் வளர்ந்துருக்கு இப்போது. அதுக்காகவே நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கயர்லாம் போட்டு கட்டியெல்லாம் வச்சுருக்கேன். இப்போ ரீசெண்டாக வந்த புயலில் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுடுச்சு மரம். எங்கே சாஞ்சிருமோன்னு பயத்திலேயே இருந்தேன், தூங்க கூட இல்லை. ஏன்னா நம்ம ஆசாசியாக ஒரு செடி வளர்க்குறோம் அப்படின்னா அந்த செடி நல்லா வந்து ஹெல்த்தியாக க்ரோத்தாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சடனாக அது விழுந்துச்சுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? அது எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். முக்கியமாக வந்து கார்டன் வந்து வச்சுருக்கீங்க, செடிங்க வந்து வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் ஒரு குழந்த மாதிரி நம்ம வளர்க்குறோம் ஒரு செடி அப்படின்னா அதை வந்து நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஸோ இப்போ நான் வந்து சைடில் இருந்த கிளைகள்லாம் வந்து கட் பண்ணி விட்டுருக்கேன். இந்த கட் பண்ணுறதுலேயும் ஒரு முறை இருக்குது. நம்ம கண்ணா பின்னான்னு வந்து கத்தியெல்லாம் வச்சு சொரண்டியோ வெட்டியோ அந்த மாதிரிலாம் விடக்கூடாது. செடியை வந்து டேமேஜ் பண்ணாமல் அழகாக இந்த மாதிரி கட்டரை வச்சு கட் பண்ணிங்கன்னா செடியும் வந்து சத்தாகவே இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும், டேமேஜ்லாம் ஆகாது. ஸோ இந்த கட்டரை வந்து வாங்கிக்கோங்க, பெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. அது பூச்செடியாக இருந்தால் கூட நம்ம பூக்களை கட் பண்ணும்பொழுது ஒரு 2 இலையை விட்டு கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ தான் வந்து அடுத்த துளிர் வந்து வரும்பொழுது 2 பிரான்ச்சு 3 பிரான்ச்சுன்னு வந்து எக்ஸ்ட்ராவாக வரும். ஒரு பூச்செடியிலேருந்து நம்ம இன்னொரு பூச்செடி அதை அப்படியே உருவாக்கலாம். ஸோ அதோட வீடியோ வேணுன்றவங்க எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அபி ஃபார்மில் வந்து நம்ம வந்து கார்டனிங் பற்றி மட்டும் தான் போட போகிறோம். இனிமேல் வந்து டிடி நேச்சரில் கார்டனிங் பற்றி மட்டும் போட மாட்டேன். ஏன்னா அதில் நம்ம மற்ற வீடியோஸ் ஷேர் பண்ணும்பொழுது எல்லாம் வந்து மிங்கலாகி போடவே எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது.
அதனால தான் கார்டனிங்க்கு மட்டும் தனி சேனலாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ கார்டனிங் தேவை அப்படின்றவங்க கார்டனிங்க்கு அபி ஃபார்ம் செக் பண்ணி பார்க்கலாம். மற்ற ஆன்மீக தகவலோ இல்லை சமையல் குறிப்போ இல்லை அழகு குறிப்போ பார்க்கணும் அப்படின்னா டிடி நேச்சரை செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ இது வந்து பாருங்கள், இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் செடிங்க, முழு நெல்லிக்காய் செடி. இதுவும் வந்து நான் கார்டனில் கவர்மெண்ட் கார்டன் கிட்ட வாங்கும்பொழுது இந்த செடி எனக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க. 2 செடி கொடுத்தாங்க. அதில் ஒன்று வந்து நான் அப்படியே அந்த கவரோடவே வச்சுருந்தேன். அதனால் அது ஒன்று இறந்தே போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா இதையாவது எடுத்து நட்டு விட்டுருவோம் அப்படின்னு நட்ட உடனேவே நல்லா வந்து துளுத்து சூப்பராக வந்துடுச்சுங்க. இது இப்போ 1 இயர் ஆயிடுச்சு. இந்த மரம் வந்து 1 இயர் இல்லை 1.5 இயர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா க்ரோத்திங் நல்லாயிருக்கு. இந்த சைடு கிளைகள்லாம் வந்து துளுத்து துளுத்து என்ன பண்ணுன்னா இந்த மாதிரி அந்த கிளைகள் ஹைட்டு போக போக இதெல்லாம் காய ஆரம்பிக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அப்படியே விட வேண்டாம் அப்படின்னு சொல்லி கட் பண்ணி விட்டுட்டேன். கொஞ்சம் நீட்டாக நல்லாயிருக்கும் அப்படின்னு. இப்போ பாருங்கள், கட் பண்ண உடனே கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கா பார்க்க. ஸோ இந்த செடியை தாங்க நான் வந்து அபி ஃபார்ம் ஸ்டார்டிங் வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். மங்களகரமாக நெல்லிக்காய் செடியை வந்து வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த செடியை அப்படியே தூண்டி எடுத்துகிட்டு போய் அங்கே நட்டு வச்சுருக்கேன். ஸோ எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா, நீ புதுசாகவே வாங்கி அங்கே நட்டு விட்டுரு, இதை பிடுங்க வேண்டாம் அப்படின்னு. ஆனால் வீட்டுக்கு முன்னாடி வந்து அதுவும் கிழக்க பார்த்து வந்து ஹைட்டான மரம் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் என்ன பண்ணேன்னா இந்த செடியை அப்படியே வந்து பிடுங்கி எடுத்துகிட்டு போய் அபி ஃபார்மில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எடுத்து போய் வச்சுருக்கேன். அது எந்த அளவுக்கு வந்து துளுத்து வரும் அப்படின்றத நம்ம வீடியோவை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா அதில் தெரியும்.
ஸோ நான் வந்து கண்டினியூஸாக அதுக்கு வந்து தண்ணியெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கிறேன். அது எப்படி துளுக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். இதில் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. இதை வந்து கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மாட்டு சாணம் வந்து தடவி விட்டுட்டேன். ஸோ ஏன்னா அதை அப்படியே காய விடக்கூடாது. நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த செடி அப்படியே வந்து வாடி வதங்கிடும். அதுக்கப்புறம் வந்து ஹெல்த்தியாக இல்லை அப்படின்னா இறந்துரும் அந்த செடி. அதுக்காக தான் கட்டிங்ஸ் பண்ண உடனே அதுக்கு மேலே வந்து ஏதாவது வந்து சும்மா வந்து மூடி விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க, ஈரப்பதம் இருக்கணும் அப்படின்னு. நான் வந்து என்னென்னா மாட்டு சாணம் இல்லை ஆட்டு சாணம் இருந்தால் போதும் அப்படின்னு நான் அதை தான் வச்சேன். மண்ணோட பதம் வந்து நல்லாவே தெரியும். ஸோ நம்ம வந்து கட்டிங்ஸ் பண்ண ஒரு 1 வீக்லேயே நல்லா வந்து துளிர் விட்டு சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு இந்த நெல்லிக்காய் செடி. அதுக்கப்புறம் தான் நான் வந்து இதை பிடுங்கி எடுத்துகிட்டு போய் அங்கே நட்டிருக்கேன். ஸோ எல்லா செடியுமே வந்து நட்டிருக்கேன். இங்கே இருக்கிற செடியில் பாதி செடி அங்கே இருக்கும். நம்ம வந்து இந்த ஆரஞ்சு செடியா இல்லை லெமன் செடியான்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுவுமே வந்து 20 லிட்டர் கேனில் வச்சுருந்தேன். இப்போ இந்த நெல்லிக்காய் செடி கட் பண்ணுறோம் இல்லையா, அது பக்கத்தில் தான் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம் வீடியோவில். ஸோ அதையுமே தோண்டி அழகாக அங்கே வந்து நட்டு விட்டாச்சு. இந்த செடியும் வந்து நல்லா கட் பண்ணி விட்டுட்டு இதையும் பிடுங்கி எடுத்துகிட்டு போய் அங்கே நட்டுட்டேன். எந்த அளவுக்கு வருது அப்படின்றது நம்ம பார்க்கலாம் வீடியோவில். நம்ம வந்து வாஸ்துப்படி செடிங்க வந்து வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன செடியெல்லாம் வளர்க்கலாம்னா, நெல்லிக்காய் செடி மகாலட்சுமி வாசம் தரும். ஸோ அந்த செடியை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டில் வளர்க்குறது நல்லது. மணி பிளான்ட்டும் வந்து வளர்க்குறது நல்லது. ஹைபிரிஸ்கஸ், அதாவது ஒத்த செம்பருத்தி, நம்ம ரோஸ் ரெட் கலர் இருக்கு இல்லையா, அந்த செம்பருத்தி செடியும் வந்து வளர்க்குறது ரொம்பவே நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து சில செடிகள் வந்து வாஸ்துப்படி நம்ம வீட்டில் வைக்கும்பொழுது செல்வம் செழிப்போட லக்ஷ்மி கடாட்சம் எப்போவுமே நிறைஞ்சிருக்கும். அதே மாதிரி முக்கியமான ஒரு செடின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி செடி. ஸோ அந்த மருதாணி செடியுமே நம்ம வந்து வீட்டில் வளர்க்குறது நல்லது.
இது மாதிரி நிறைய செடிங்க வந்து வாஸ்து செடிகளாக இருக்குது, நம்ம வீட்டில் வளர்க்க வேண்டிய செடிங்க. ஸோ உங்களுக்கு அப்படி ஆசை இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன செடி வாஸ்து செடிகள் நடலாம் அப்படின்றத உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். செடிங்க வந்து நல்லா வரலை அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு அதுக்கான டிப்ஸ் என்னன்னு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.